கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1343 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 11:8 வசனம் சொல்லுகிறது, நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான். ஒரு மனிதன் நீதிமானாய் வாழ்வானானால் அவனுக்கு எத்தனை பெரிய இக்கட்டுகள் வந்தாலும் அந்த இக்கட்டுகளிலிருந்து இயேசு கிறிஸ்து அவனை விடுவிப்பார். அவன் இருந்த இடத்திலே என்றால் என்ன அர்த்தம்? அந்த இக்கட்டானது துன்மார்க்கனை சென்று அடையும். உங்கள் வாழ்க்கையில இக்கட்டிலிருந்து விடுபட வேண்டுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். இக்கட்டு காலத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு நீதிமானாய் வாழுங்கள். நீதிமானாய் வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற இக்கட்டுகளில் இருந்து விடுதலை பெறுவீர்கள். நீங்கள் சந்தித்த இக்கட்டுகள் உங்களுக்கு இக்கட்டுகளை உருவாக்கினவர்களுக்கு சென்றடையும். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஐயா, எனக்கு என் வாழ்க்கைக்கு பல நாட்களாக இக்கட்டு இருக்கிறதே, தொழிலுக்கு இக்கட்டு இருக்கிறதே, வியாபாரத்திற்கு இக்கட்டு, குடும்பத்திற்கு இக்கட்டு. எதை குறித்தும் கலங்காதிருங்கள். நீங்கள் பரிசுத்தமாய் மாறி வாழுகிற பொழுது இந்த இக்கட்டு பறந்து போய்விடும். இக்கட்டில் இருந்து விடுதலை பெறுவீர்கள். உங்களுக்கு யாரெல்லாம் இக்கட்டு செய்தார்களோ அவர்களை தேடி அந்த இக்கட்டு செல்லும். அவர்கள் யாராயிருந்தாலும் உனக்கு இக்கட்டை உருவாக்கினவன் அந்த இக்கட்டை அனுபவித்தே ஆவான். எனவே தைரியமாயிருங்கள், நீங்கள் நீதிமானாய் வாழுங்கள். இக்கட்டில் காலத்திலே கர்த்தர் உங்களை விடுவிப்பார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.